ஐபிஎல் சீசன் 18ஓட முதல் போட்டியிலேயே RCB அணி சம்பவம் செஞ்சிருக்கு. அந்த வகையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு கோலி மரண பயத்தை காட்டியிருக்காருன்னா பாருங்களேன். ஐபிஎல் 2025 சீசன் 18 விறுவிறுப்போட கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் இன்னைக்கு மார்ச் 22 தொடங்குச்சு. எல்லாருக்குமே தெரியும், இந்த போட்டியில் அஜிங்க்யா ரஹானே கேப்டன்சியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ரஜத் பட்டிதார் தலைமையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் மோதினாங்க. டாஸ் வின் பண்ண RCB அணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. அந்த வகையில் KKR அணியோட ஓப்பனர்ஸாக குயின்டான் டீகாக் மற்றும் சுனில் நரைன் பேட்டிங்கை தொடங்கினாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் RCB அணியோட பவுலர் ஹேசல்வுட் வீச அஞ்சாவது பந்தில் விக்கெட்டை பறி கொடுத்தாரு டீகாக். பட் அதுக்கப்புறம் தான் கடப்பார பேட்டிங்கை தொடங்குனுச்சு KKR. Sunil Narine கூட பார்ட்னர்ஷிப் போட்ட KKR அணியோட கேப்டன் அஜிங்க்யா ரஹானே பொல பொலன்னு பொழந்தாருன்னே சொல்லலாம். என்னையாவாடா அணியிலிருந்து விரட்டுனீங்க CSK, என்னோட அடியை பாருங்கடா, உங்க பங்காளிங்களை பொழக்கிறண்டா அப்படின்ற மாதிரி அடிச்சு வெளுத்தாரு. இந்த பார்ட்னர்ஷிப்பை ரசிக் சலாம் தான் பிரிச்சாரு. சுனில் நரைன் 44 ரன்கள் எடுத்தாரு. 23 கோடிக்கு ஏலம் எடுக்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயரை வெறும் 6 ரன்னில் அனுப்பிவிட்டாரு RCBயில் அறிமுக வீரராக களமிறங்கிய குருணால் பாண்டியா. இந்த மேட்ச்ல அவர் மொத்தம் 3 விக்கெட்டை எடுத்து அசத்துனார்னே சொல்லலாம். ரிங்கு சிங், வெங்கடேஷ் ஐயர், ரஹானேன்னு முக்கியமான பிளேயர்ஸை காலி பண்ணாரு குருணால் பாண்டியா. 20 வயசு பையனா KKR அணிக்காக களமிறங்கின ரகுவன்சி 30 ரன் எடுக்க ரஹானே 56 ரன் எடுத்தார். அடுத்து வந்த பிளேயர்ஸ்லாம் விக்கெட்டை தொடர்ந்து பறி கொடுக்க 20 ஓவர் முடிவில் KKR அணி 8 விக்கெட்டை இழந்து 174 ரன் எடுத்தாங்க. 175 ரன் எடுத்தா வெற்றின்ற இலக்கோட களமிறங்கினாங்க RCB. அந்த அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன்களா பில் சால்ட் மற்றும் virat kohli களமிறங்கினாங்க. ரெண்டு பேருமே செம்மையா விளையாடினாங்க. 25 பந்தில் தன்னோட அரை சதத்தை பதிவு பண்ணாரு பில் சால்ட். அதிரடியா விளையாடிட்டு இருந்த சால்ட் 31 பந்தில் 9 பவுண்டரி 2 சிக்ஸ்னு 56 ரன் எடுத்தாரு. என்னடா விக்கெட்டே விழமாட்டுதுன்னு யோசிச்சுட்டு இருந்த KKR ஃபேன்ஸ்க்காக விக்கெட்டை எடுத்தாரு நம்ம வருண் சக்கரவர்த்தி. இம்பாக்ட் பிளேயரா virat kohli கூட பார்ட்னர்ஷிப் அமைச்சாரு தேவ்தத் படிக்கல். கிங் கோலியை அவுட் ஆக்க முடியாம KKR bowlers திணறினாங்கன்னே சொல்லலாம். அதுலயும் வருண் சக்கரவர்த்தி பந்துல கோலி அடிச்ச அந்த ஸ்லாட் ஷாட் சிக்ஸ் வேற லெவல். அவசர அவசரமா விளையாண்ட படிக்கலை சுனில் நரேன் வெளியேற்றினாரு. 118 ரன்னுக்கு 2 விக்கெட் இழந்திருந்த RCB அணியில கோலியோட ஜோடி சேர்ந்தாரு RCBயோட கேப்டன் ரஜத் பட்டிதார். virat kohli அதிரடியா விளையாடி அரை சதத்தை பதிவு செஞ்சாரு. என்னதான் ஈடன் கார்டன் மைதானம் கொல்கத்தா அணியோட ஹோம் கிரவுண்டா இருந்தாலும் RCB RCBன்னு ஃபேன்ஸ் காட்டு கத்து கத்துன சவுண்டு தான் கேட்டுச்சு. யார் வேணா போடுங்க, எப்படி வேணா போடுங்க, நாங்க பொல பொலன்னு பொலப்போன்னு RCB பொழந்துக்கிட்டு இருந்தாங்க. RCB இந்த மேட்ச் ஃபுல்லா டாப் கியர்ல தான் போயிட்டு இருந்தாங்க. இப்படி அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு virat kohli. மொத்தம் 36 பந்துல 4 பவுண்டரி 3 சிக்ஸ் உட்பட 51 ரன்கள் எடுத்தாரு. மறுபுறம் களத்துல இருந்த லிவிங்ஸ்டன் 5 பந்துல 2 பவுண்டரி 1 சிக்ஸ்னு 15 ரன்கள் எடுத்தாரு. இவ்வாறா 3 விக்கெட் இழப்புக்கு 16.2 ஓவர் முடிவுல 177 ரன்கள் எடுத்து இந்த மேட்சை வின் பண்ணாங்க ஆர்சிபி. அதுவும் 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஆர்சிபி அணி தங்களோட வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமா இந்த ஐபிஎல் சீசன் 18 வெற்றியோட தொடங்கியிருக்காங்க கிங் கோலியோட ஆர்சிபி அணி.